Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மகா சிவராத்திரி விரத வழிபாட்டு முறை, நாள், நேரம், தேதி இது போன்ற தகவல்களை எல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். சிவபெருமானுக்குரிய அஷ்டவிரதங்களில் மிக முக்கியமான உன்னதமான விரதமாக கருதப்படுவது இந்த மகா சிவராத்திரி விரதம். மாதந்தோறும் தேய்பிறை சதுர்த்தசி திதியில சிவராத்திரி வருவது வழக்கம். அது மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. வருடத்துல இந்த மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்தசி திதியில் வரக்கூடிய நாளைத்தான் மகா சிவராத்திரி அப்படின்னு கொண்டாடி வருவது வழக்கம். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்தசி திதியில் வருகின்ற இந்த மகா சிவராத்திரியில நான் சிவபெருமானை நம்ம எல்லாம் வணங்கினோம்னா அவருடைய பரிபூர்ண அருளை பெற்று நலமாக வளமாக வாழ்வோம். அனைத்து விதமான துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டும், கர்ம வினைகளிலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனே கதின்னு இருந்து அவரை வழிபட வேண்டும். இந்த மகா சிவராத்திரி நாளில் அன்னை பார்வதி தேவியும் தேவர்களும் சிவபெருமானை வழிபட்டு வேண்டும் வரங்களை பெற்றிருக்கிறார்கள். இந்த நாளில் சிவபெருமான் நாம் வேண்டுகின்ற வரங்கள் அனைத்தையும் தரக்கூடியவர். அதனால்தான் இந்த நாளில் சிவனே கதி அப்படின்னு இருக்கணும். இவர் அனைத்து தேவர்களுக்கும் தெய்வங்களுக்கும் தலைவனாக இருக்கின்ற காரணத்தினால்தான் இவருக்கு மகாதேவன் என்கின்ற பெயர் கூட இருக்கு. இந்த மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானை வணங்குவதனால காரிய வெற்றிகள் எல்லாம் உண்டாகும், காரிய தடை நீங்கும். ராத்திரி என்றால் இரவு என்பது எல்லாருக்குமே தெரிந்த பொருள். ஆனால் ராத்திரம் என்றால் அறிவு என்கின்ற பொருள் இருக்கு. இந்த அறிவு கண் எப்பொழுது திறக்கும் அப்படின்னு பார்த்தா, நாம் அமைதியாக இருந்து தியானம் செய்யறதுனால, அமைதியாக இருந்து கடவுளை வழிபடுகின்றனால நம்ம அறிவு கண் திறக்கும். அப்படி நம்முடைய அறிவு கண்ணை திறக்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மகா சிவராத்திரி நாளை சொல்லலாம். அந்த நாளிலே நாம் அமைதியாக இருந்து சிவபெருமானின் நாமங்களை நினைத்து கொண்டு உச்சரித்து கொண்டு அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் சிவபெருமானை தரிசனம் செய்து அவருக்கு செய்யக்கூடிய அபிஷேகங்கள்லாம் பார்த்துக்கிட்டு வந்தோம்னா நமக்குள்ள சிவபெருமான் குடியிருப்பார். நாமே சிவமயமாக மாறுவோம். எப்பொழுது மாறுவோம்? எப்பவுமே நான் சொல்லுவேன், ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிக்கிட்டு வர்றேன், நம்முடைய சிந்தைக்குள்ள இறைவன் புகுந்து நம்முடைய எண்ண அலைகள் இறைவனுடைய அருள் அலைகளோட ஒன்று சேர வேண்டும்.
ஒரே நேர் நேர்கோட்டில் இருக்க வேண்டும். அப்படி நாம் ஒரே நேர்கோட்டில் சேரணும்னா நம்முடைய மனம் முழுவதுமே சிவநாமத்தை சொல்லிக்கொண்டு சிவபெருமானுடைய வழிபாட்டிலே கவனத்தை செலுத்த வேண்டும். அப்படி ஒரே நேர்கோட்டில் இருக்கும் பொழுது நம்முள் சிவபெருமானை உணர்ந்து நமக்குள் இருக்கக்கூடிய சிவத்தன்மை வெளிப்படும். சிவத்தன்மை அப்படின்னாலே என்ன? ஒரு அமைதி, ஒரு ஒடுங்குதல் அப்படின்றது. நம்ம எல்லாம் போய் சிவபெருமான் கிட்ட ஒடுங்கி போகணும், அமைதி ஆகணும். மனம் அமைதி பெறும் பொழுதுதான் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல சிந்தனைகள் எல்லாமே நமக்குள்ள வரும், நல்லவர்களாக மாறுவோம். அதனால மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லி சிவனே கதி அப்படின்னு இருந்தா நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனே கதின்னு இருந்தால் உனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குமா அப்படின்னு பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. அந்த மாதிரி அந்த வருடத்தில் வரக்கூடிய மாதந்தோறும் நீங்கள் கடைபிடிக்கலைன்னா கூட வருடத்தில் வரக்கூடிய இந்த மாசி மாத மகா சிவராத்திரி நாளில் சிவராத்திரி வழிபாட்டை மேற்கொண்டு கண் விழித்து சிவநாமத்தை சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா, கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நமக்குள்ள ஒரு தெய்வீகத்தன்மை உருவாகுவதை நாமளே அறியலாம். இப்போ எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா நம்ம திருந்த திருந்த மாட்டோம், சலிப்படைவாங்க. இதை நம்ம வந்து என்ன இப்படி கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு இருக்கோம், கெட்டவர்களாக இருக்கிறோமே அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் கெட்டது செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படும். அப்படி சலிப்புத்தன்மை ஏற்படக்கூடியவர்கள் நல்லவர்களாக மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, இந்த சிவராத்திரி அன்னைக்கு சிவ வழிபாட்டை மேற்கொண்டு சிவநாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. கட்டாயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படும். சரி, இந்த சிவராத்திரி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பல பதிவுகள் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். எதனால சிவராத்திரி ஏற்பட்டது, இதுக்கு பார்த்தீங்கன்னா பல புராணங்கள் பல காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடந்த நாள் அப்படின்னு இருக்கு. ஆலகால விஷத்தை உண்டு அந்த தொண்டையிலேயே நிறுத்திய காரணத்தினால இந்த பிரளயத்தை தடுத்து நிறுத்தி மீண்டும் உலகை உய்விக்க செய்த கா நாள் வந்து இந்த சிவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொரு புராணங்களும் ஒவ்வொரு காரணங்களை சொல்கின்றன. எதுவாக இருந்தாலும் அது சிவனுக்குரிய நாள். அதனால இந்த நாளில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையிலேயே எழுந்து நம்ம தலைக்கு நீராடி விட்டு பூஜை அறையை சுத்தம் படுத்தி கொண்டு வெளியிலேயும் வாசல்ல அழகான கோலம் போட்டு சிவபெருமானின் பார்வதி தேவி கூட இருக்கக்கூடிய படத்தை வச்சு நம்ம அவருக்குரிய நைவேத்தியங்களாக இனிப்பில் இல்லை பழங்கள் ஏதாவது எளிமையாக என்ன நைவேத்தியங்கள் வைக்க முடியுமோ எல்லா பதிவுலையும் சொல்லிக்கிட்டு வரேன். அதனால் அது சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அந்த பதிவுகளில் பார்த்து பழக்கமாயிருப்பீங்க. நைவேத்தியமாக வைத்து விரதம் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையிலேயே ஏதாவது திரவ உணவாக, அதாவது லிக்விடாக ஏதாவது சாப்பிட்டுட்டு மதிய பொழுதுல பகவானுக்கு என்ன நம்ம வந்து நைவேத்தியமாக படைச்சிருக்கோமோ, இப்போ பழங்கள் படைச்சிருந்தீங்கன்னா அந்த பழத்தை நீங்கள் சாப்பிடலாம். ஒரு பொழுது சாப்பிட்டு விட்டு இரவு சாப்பிடாமல் அடுத்த நாள் காலையில தான் யாருக்காவது தான தர்மங்கள் செஞ்சு வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு சமைத்து கொடுத்து அதற்கு பிறகு நம்ம வந்து விரதத்தை துறக்க வேண்டும், நம்ம சாப்பிடலாம். சரி, இது எந்த நாளில் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற எட்டாம் தேதி மகா சிவராத்திரி நாளாக இந்த முறை நமக்கு பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எந்த நேரத்திலிருந்து நம்ம விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்றத நான் இப்போ பார்த்துடலாம். எட்டாம் தேதி இரவு எட்டு மணி இருபது நிமிடங்களிலிருந்து துவங்கி மார்ச் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரை சதுர்த்தசி திதி இருக்கிறது. இப்போ உங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படும். பொதுவாகவே நீங்கள் என்ன சொல்லுவீங்க, சூரியோதயத்தை வச்சு தானே மேடம் எந்த ஒரு விரதமும் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்தை தாண்டி இரவு எட்டு இருபது மணிக்கு தான் சதுர்தசி திதி ஆரம்பிக்குது. அதுக்கு அடுத்த நாள் ஒன்பதாம் தேதி தான் சூரிய உதயம். அந்த நாளில் கூட சதுர்தசி திதி இருக்குது. அப்போ ஒன்பதாம் நாள் தான், ஒன்பதாம் தேதி தானே மகா சிவராத்திரி வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இங்கே ஒரு விஷயத்தை கவனிக்கணும், குறிப்பிடுறேன் நான் உங்களுக்கு அது என்னன்னு. சிவராத்திரி அப்படின்றது இருக்குது. ராத்திரியாக நம்ம கொண்டாடுகின்ற காரணத்தினால நம்ம எட்டாம் தேதி இரவு தான் கண் விழிக்க வேண்டும். இப்படி விரத வழிபாட்டை மேற்கொள்கிறவர்கள் என்ன பண்ணணும்னா, அன்றைக்கு வீட்டிலேயும் வழிபட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானுடைய அபிஷேகங்கள் நாலு காலங்கள் நடக்கும். அந்த அபிஷேகங்கள் நாளும் பார்த்தா ரொம்ப புண்ணியம். இல்லை எது பார்க்க முடியறதோ அது பார்த்துட்டு பகவானை வேண்டிக்கிட்டு வாங்க. அபிஷேகத்திற்கு அவருக்கு பஞ்சாமிரதம் கொடுக்கலாம், அல்லது பால் கொடுக்கலாம், பன்னீர் அபிஷேகத்திற்கு கொடுக்கலாம். இப்படி உங்களால் என்ன பொருள் முடியுதோ அதை கொண்டு போயிட்டு நீங்கள் கோவிலில் கொடுத்தீங்கன்னா அதால் அபிஷேகம் செய்வாங்க. சில கோவில்களில் லிங்கத்திற்கு நாமே நீர் ஊற்றி அபிஷேகம், நல்ல சுத்தமான நீர் இருந்தாலே போதும், அபிஷேகம் செய்து நம்முடைய மனதை திருப்திப்படுத்தி கொள்ளலாம். இப்படி சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியார் இல்லையா, அதனால் அவருக்கு அபிஷேகம் செய்யறதுனால அவரை குளிர்விக்கின்றனால அவர் நம்மை குளிர்விப்பார். அதனால் நீங்கள் என்ன செய்ய முடியும், இப்போ வீட்டில் சிவலிங்கம் வச்சு வழிபடுறீங்க அப்படின்னா அதற்கு நம்ம நீர் ஊற்றி அபிஷேகம், சுத்த கங்கா ஜலத்தையோ இல்லை சுத்தமான ஜலத்தையோ, இல்லை நீங்கள் பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், இல்லை இந்த ஐந்து விதமான பால், நெய், தேன், பழங்கள், இந்த பஞ்சாமிர்தம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அஞ்சையும் சேர்த்து நம்ம அபிஷேகம் செய்யலாம். சரி, மந்திரங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் சிவாய நமக, நம சிவாய, சிவய நமக, இந்த மாதிரி எளிமையான மந்திரங்கள் சொல்லுங்க. இதுவே மகா மந்திரம். ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. இதை படிக்கணுமா அதை சிவபுராணம் படிக்கணும்னா படிக்க தெரிஞ்சா புத்தகம் இருந்தால் வாசிக்கலாம், இல்லை காதால கேட்கலாம். இதில் மகா மிருத்யுஞ்சய மந்திரம் அன்றைக்கு படிப்பது ரொம்பவே சிறப்பு. அதனால் ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருக்கமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமா அமிர்தாத் ஓம். இந்த மந்திரம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் ஏற்கனவே இதை பற்றி பதிவு கொடுத்துருக்கேன், மகா மிருத்யுஞ்சய மந்திரம் சொல்கிறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு.
இதை இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே பாருங்கள், அதை லிங்க்ஸ் எல்லாம் இருக்கும், அதையும் பாருங்கள். அது தவிர்த்து இந்த மகா சிவராத்திரியில் இன்னும் பல சிறப்புகள் இருக்குது அப்படின்ற பதிவுகள் எல்லாம் ஒவ்வொரு ஆண்டுமே கொடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். அதை பற்றிய தகவல் கூட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த பதிவை கட்டாயம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது என்னால் நடத்தப்படுகின்ற ஆன்லைன் ஷாப். இதுவரைக்கும் எங்களுடைய Viha Online Shopping ஆப் யாராவது டவுன்லோட் பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போங்க. தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online என்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நிறைய புதிய பொருள்கள் சமீப காலமாக நான் அப்லோடு பண்ணியிருக்கேன். அது என்னன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் நான் புதிய புதிய பொருள்கள் அப்லோடு பண்ணியிருக்கேன். பாரம்பரிய அரிசி வகைகள் உங்களுக்கெல்லாம் தெரியும், நிறையவே அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் பல நன்மைகள் நமக்கு ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சுகர், பிபி, மற்ற ஏதாவது உடல் உபாதைகள் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் போக்கிக் கொள்ளலாம். பூஜை பொருள்கள் கூட நிறைய புதுசு புதுசாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இது தவிர W W W dot Viha dot online என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டும் நடத்திட்டு வரேன். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் Viha Shop நடத்திக்கிட்டு வர்றேன். விஹா கடையை நடத்திக்கிட்டு வர்றேன். நீங்கள் பொருள்களை பார்த்து தேர்ந்தெடுத்து வாங்கி கொள்ளலாம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ், மற்றபடி நான் இத்தனை நேரம் சொன்னேன்ல வெப்சைட் அட்ரஸ் லிங்க்கு மற்றும் Viha Online Shopping ஆப்கான லிங்க்ஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் அதை கேட்பதற்காக உங்களுக்கு கஸ்டமர் கேர் நம்பரும் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. எங்களுடைய கடையை நீங்கள் அட்ரஸ் தெரியாமல் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கூகுள் ரூட் மேப்பும் இதில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதை பின்தொடர்ந்து வரலாம் நம்முடைய விஹா கடைக்கு. இதில் இன்னும் சில முக்கியமான தகவல்கள் சொல்கிறேன். எங்களுடைய விஹா கடைக்கான கிளைகள் உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு தேடினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. ஒரே ஒரு கடை தான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நான் நடத்திக்கிட்டு வர்றேன். என்னுடைய பெயர், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திக்கிட்டு இல்லை எங்களுடைய விஹா லோகோவை பயன்படுத்திக்கிட்டு அவங்க பொருள் தாங்க எங்கள் கடையில் விற்பனை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது முற்றிலும் தவறான செய்தி. அதை தவிர பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்லேயோ வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயும் எங்களுடைய விஹா லோகோ அல்லது முத்திரை கொண்ட பொருள்கள் விற்பனைக்கு இருந்துச்சுன்னா அது டூப்ளிகேட், எங்களோடதே கிடையாது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது போன்ற விஷயங்களை தவிர்ப்பதற்காக, இது போன்ற டூப்ளிகேட் எல்லாம் தவிர்ப்பதற்காக தான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறது, எங்களுடைய Viha Online Shopping ஆப்பை டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. வேறு எதையும் நீங்கள் இப்போ தேடி போக வேண்டாம். அந்த டூப்ளிகேட்டெல்லாம் கண்ணில் பட்டுச்சுன்னா அது என்னோடதுன்னு நினச்சி ஏமாற வேண்டாம் இல்லையா? அதனால தான். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.